வணக்கம், வாழ்க வளமுடன். விரதம்ங்கிற தலைப்பில் தொடர்ந்து பல விரதங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமை தோறும் கடைபிடிக்க வேண்டிய விரதம், அது எதற்காக என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதால் அம்பாளின் அருளும் திருமுருகனின் அருளும் கிடைக்கிறது. செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதால் செவ்வாய் தோஷம் நீங்குகிறது. ஏது சம்பந்தமான நோய்கள் நீங்கி மனதில் தைரியமும் வீரமும் ஏற்படுகிறது. ஜாதகத்தில் அங்காரக தோஷமுள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க வேண்டும். மங்களவரை விரதம் என்பது, அதாவது மங்களவார விரதம் என்பது செவ்வாய்க்கிழமை விரதமாகும். ஹிந்தியில் சொல்லுவாங்க மங்கள்வார். மங்கள்வார்னா செவ்வாய்க்கிழமை, மங்களவார விரதம்னா செவ்வாய்க்கிழமை விரதம். ஜாதகத்தில் செவ்வாய் நீசமடைந்தவர்கள், செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் மேற்கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை சூரிய உதயத்திற்கு முன் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்து சிகப்பு நிற ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். அம்பிகையின் கோயிலுக்கு சென்று செண்பக மலரால் அல்லது செந்நிற மலர்களால் அர்ச்சனை செய்து செந்நிற கனிகளை வைத்து நிவேதனம் செய்து தீபாராதனை செய்ய வேண்டும். அம்பிகையின் தோத்திரங்களை கூறி வணங்க வேண்டும். நவகிரக சன்னதிக்கு சென்று வலம் வந்து செவ்வாய் கிரக சிலையின் முன் நின்று வணங்க வேண்டும். செவ்வாய் கிரக பரிகார தோத்திரங்களை தெரிந்து கொண்டு பாட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு தங்களால் இயன்ற அளவு துவரை தானியத்தை தானமாக வழங்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கும் பெண்கள் பூசைகள் முடிந்து துவரை வழங்கிய பிறகு சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் ஆகியவற்றை தர வேண்டும். செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் நீசமாக உள்ளவர்கள் செவ்வாய் விரதம் இருப்பதில் பல நன்மைகள் கிடைக்கும். இதை பற்றிய குறிப்புகள் கந்த புராணத்தில் உள்ளது. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செம்பவழத்தை கழுத்து சங்கிலியிலோ மோதிரத்திலோ அணிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் தோஷமுள்ள பெண்கள் சிகப்பு நிற ஆடை தரித்து செவ்வாய் தோறும் காலையில் அம்மனையும் மாலையில் முருகனையும் வழிபட்டு வந்தால் தோஷங்கள் நீங்கும் என்று இந்த விரதத்தோட சிறப்பை விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க வளமுடன்.